பெண்களுக்கான ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு காலை உணவு. இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக செம்ம எனர்ஜியோடு இருப்பீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இதை எடுத்திருக்கேன். இதை நல்லா நீங்கள் கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை கலந்துட்டு நம்ம இதில் வந்து மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம், அப்புறம் தயிர் சேர்க்க போகிறோம், ஒரு இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் காராமணி நான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது காரம் இருக்காது, அதனால் நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரப்பொடி போட்டிங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரம் ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இதோட இந்த மிளகாய் பொடியையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் எடுத்துக்க வேண்டாம், லிமிட்டாக உங்களுக்கு தேவையான காரத்தை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம காலையிலேயே சாப்பிட போகிறோம், காலையிலேயே அவ்வளோ காரம் வேண்டாம். இதை பாருங்கள், இது காராமணி நல்லா ஊற வச்சு வேக வச்சுருக்கிறேன். ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காராமணிக்கு பதில் இதை விட ஒரு சின்ன காராமணி இருக்கும்ல, அதை எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எடுத்துக்கலாம், அப்புறம் சோளம் பேபிகார்ன் அதை எடுத்துக்கலாம், கொண்டக்கடலை எடுத்துக்கலாம், எல்லா பயிருமே எடுத்துக்கலாம். ஆனால் காலையில் ஏதாவது ஒரு பயிர் இருக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து அரை கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் உங்களுக்கு பிடிக்கணுன்னா இன்னும் இன்னும் கூட நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இந்த தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் இருந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதில் போட்டிருக்கிற இந்த கேரட் இருக்குல்ல, இது வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் கேரட்டுன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு எனர்ஜியான ஃபுட்டுங்க இது. நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துக்கிட்டாலும் கூட ரொம்ப நல்லது. எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. இது பாருங்கள், இது காஞ்ச மாங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது என்கிட்ட இருந்து நான் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து சாட் மசாலா போட்டுக்கோங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாட் மசாலா போடல, மாங்காய் பவுட்ரு போட்டிருக்கேன். இது கூடவே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இந்த காரம், இந்த புளிப்பு, இந்த தயிரோட அந்த வாசனையோடு வர அந்த புளிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி, நடுவில் நடுவில் வெங்காயம், ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த சாலட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட இன்னொரு இது பாருங்கள், இது மைதா மாவு பப்படம். மைதா மாவில் ஓமம் போட்டு நல்லா கலந்து எண்ணெயில் மெலீசாக திரட்டி எண்ணெயில் வறுத்து விட்டுருக்கேன். இது வந்து போடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
நடுவில் நடுவில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எவ்வளோ நேரம் இருந்தாலும் கூட மொறுமொறுப்பாகவே இருக்கும். மிச்ச மிச்ச நீங்கள் எந்த சிப்ஸு போட்டாலும் கூட அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்காது. இந்த மைதா மாவு சிப்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்களால் முடிஞ்சால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இந்த ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பரவாயில்ல. ஆனால் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி, உங்களுக்கு பிடிக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்ல இரும்பு சத்து, கால்சியம் சத்து, அந்த இது என்ன மலச்சிக்கல், செம்மையாக மலச்சிக்கலே இருக்காது. வயிறு அவ்வளோ லேசாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.